வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன்.
என் கூட நீங்கள் இந்தியாவிலேருந்து பேசணும்னாலும் சரி, வேறு எங்கேருந்து பேசணும்னாலும் சரி, ஃபோன் நம்பரில் பேச முடியாது, வாட்ஸ்அப்லேயும் பேச முடியாது. என் கூட நீங்கள் பேசணும்னு நினச்சோம்னா அதுக்கு ஒரு ஆப் இருக்குது. வாட்ஸ்அப் மாதிரி ஒரு ஆப் இருக்குது. அதுக்கு பேர் BOTIM, போட்டிம். போட்டிம்ங்கிற ஒரு ஆப். அந்த போட்டிம்ங்கிற ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு, நான் ஏற்கனவே அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் நீங்கள் என் கூட பேசலாம்.
ஐயா, துபாயில் புர்ஜ் மதினா அங்கிற இடத்துல நெஸ்டோ ஹைப்பர் மார்க்கெட் சுற்றி பார்க்க போனோம். அந்த நெஸ்டோ ஹைப்பர் மார்க்கெட்டை எனக்கு கூட்டிகிட்டு போய் காட்டின தாய் கோமதி கிருஷ்ணாவுக்கும் சகோதரி சினிக்கும் ஐயா
தேவராஜ் அவர்களுக்கும்
நான் நிறைய நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு இதை கூட்டி கொண்டு போய் காட்டினாங்க.
நீங்கள் பாருங்க, இந்த சண்டேங்கிறதுனால இங்கே எவ்வளவு கார்கள், இவ்வளவு கார்களும் இந்த நெஸ்டோ ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு ஜாமான் வாங்க வந்த அவங்களுடைய இவ்வளவு கார்களும் அவங்களுடைய கார்கள் தான். இவ்வளவு கார்களும் நெஸ்டோ சூப்பர் மார்க்கெட்டுக்கு இன்னைக்கு ஜாமான் வாங்க வந்த அனைவருடைய கார்கள் அது நிற்குது. எத்தனையோ ஆயிரம் கார்கள் இந்த இடத்துல இருக்கும். அவ்வளவு கார்களில் ஜாமான் வாங்க வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து சண்டே ஆகிறதுனால இந்த நெஸ்டோ ஹைப்பர் மார்க்கெட்டுக்குள்ள நிறைய ஆட்கள் கூட்டம் கூட்டமாக வந்து நிறைய ஜாமான் வாங்குறாங்க. பார்ப்போம், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஒவ்வொரு செக்ஷன்லையும் இந்த மாதிரி தான் நிறைய கூட்டங்கள் இருக்கு. செருப்புகள் பாருங்க, மலை மலையாக குவிச்சு வச்சிருக்காங்க செருப்புகள். அது மாதிரி ஒவ்வொன்றும் மலைகள் மலைகள் மலைகளாக தான் குவிச்சு வச்சிருப்பாங்க. ஒரு அவ்வளவு பெரிய ஒரு இடம். இப்போ மேலேருந்து கீழே பார்க்குறோம். கீழே பாருங்க, இது மேல் மாடி. இப்போ கீழ் மாடியில் பாருங்க, எவ்வளவு ஜாமான்கள் இருக்குது, கீழே எவ்வளவு ஆட்கள் இருக்காங்க. இப்போ நம்ம மேல் மாடியில் இருக்கிறோம். இப்போ கீழ் மாடியில் நிறைய இது ப்ரொவிஷன்ஸு, அந்த ஜாம் பாட்டிலு, அந்த பாருங்க, அந்த ஸ்வீட்டு, முறுக்கு, மிச்சரு, இந்த மாதிரி நிறைய அங்கே கீழே இருக்குது. இது பூரா அரிசி சம்மந்தப்பட்டது. அரிசி வேறு என்னென்னலாம் இருக்குதோ டின் கண்டெய்னர்ஸில் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அதை நம்ம பார்ப்போம். அங்கே பாருங்கள், இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவ்வளவு இதுவும் இருக்குது. அந்த பலகாரங்கள் அவ்வளவு இருக்குது. பார்ப்போம். இங்கே பாருங்க, biscuit Biscuit.
Biscuit, bonbon biscuit. அந்த சாக்லேட்.
ஓகே, இப்போ பிஸ்கட் நம்ம வாங்கியிருக்கோம். பார்ப்போம். ஓகே, பிஸ்கட் வகைகள் இதெல்லாம் ஒவ்வொன்றும் பிஸ்கட் வகைகள். சின்ன சின்ன பிஸ்கட் இருக்குது, இந்த மாதிரி பெரிய பெரிய பிஸ்கட்டுகள், இதெல்லாம் பிஸ்கட்டு, மேரி பிஸ்கட்டு, என்னென்ன பிஸ்கட்டோ அவ்வளோ பிஸ்கட்டும் இங்கே இருக்குது. பார்ப்போம். இது ஏற்கனவே இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி மிச்சரு, பூந்தி, காரா பூந்தி, வால்நட்ஸு, இதெல்லாம் இந்த இதோட சேர்ந்தது. சாக்லேட்டு, அந்த டின்னு, அது இதெல்லாம் இதோட சேர்ந்தது. ஓகே, இன்னைக்கு சண்டே, அதனால் கூட்டங்கள் ஜாஸ்தி இருக்குது. பாருங்கள், எவ்வளோ கூட்டம், ஒவ்வொரு இடத்துலையும் வாங்குறதுக்கு காற்று கிடக்குறாங்க. இதெல்லாம் சாக்லேட்ஸு என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்ப்போம். விலைகள், சாக்லேட்ஸு வகைகள் நிறைய இருக்குது. ஆமாம், இது பூரா அந்த டால் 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 பருப்பு வகைகள். இது பூரா பருப்பு வகைகள். இது பூராமேவும் இந்த கோதுமை, இது பூராமேவும் கோதுமை. ஓகே, ஆமாம், இது பூராமேவும் இது சிப்ஸு, இது பூரா சிப்ஸு. நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. ஓகே, இது பூரா அரிசி வகைகள். ஒவ்வொரு நாட்டில் இருந்தும் வந்த அரிசி. ஆமாம், இதெல்லாம் ஒவ்வொரு நாட்டில் இருந்து வந்த அரிசிகள். ஓகே, இது ட்ரிங்க்கு, கோகோ கோலா, ஸ்பிரிட்டு, பூரா சாப்பிடக்கூடிய ஐட்டங்கள் தான் இவ்வளவும். பழ வகைகள் இங்கே பாருங்க. பழம், சப்போட்டா பழம், ஆப்பிளில் கலர் கலராக இருக்குது, பச்சை ஆப்பிள் இருக்குது, நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து சாத்துக்குடி.
அந்த எண்ணெய் ஆயில் செக்ஷனுக்கு நாங்கள் போனோம். ஆயில் செக்ஷனுக்கு போகும்போது ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய்கள், சகல விதமான நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், கடுகெண்ணெய், இந்த மாதிரி நிறைய எண்ணெய்கள் வச்சுருக்காங்க. அதில் எங்களை கவர்ந்தது இந்தியாவில் தமிழ்நாட்டில் விருதுநகரில் இருந்து உற்பத்தி செஞ்சு துபாய் நெஸ்டோ சூப்பர் மார்க்கெட்டில் அழகாக அடுக்கி வச்சிருக்கும் மந்த்ரா கடலெண்ணெய், இதயம் நல்லெண்ணெய், அதையெல்லாம் பார்த்தோம். அந்த மந்த்ரா கடலெண்ணெயும் இதயம் நல்லெண்ணெயும் அந்த பூமதி கிருஷ்ணா வாங்குறாங்க. அது எதுக்காக வாங்குறாங்க, அதை பற்றி நல்ல விவரமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இது இதயம் நல்லெண்ணெய் எதுக்காக தாய் வாங்குறீங்க?
இதுக்கு வந்து தோசை அந்த மாதிரி புளிக்குழம்பு அது எல்லாத்துக்குமே நல்லது.
ஆ சரி சரி,
இதே நல்லெண்ணெய் ஜென்ரலாகவே உடம்பு சூடை குறைக்கும்.
ஓகே. இது மந்திரா கடல் எண்ணெய், அது எதுக்காக வாங்குறீங்க?
ஆ
இது எதுக்காக வாங்குறீங்க?
மந்த்ரா கடலெண்ணெய் வந்து இப்போ நாங்கள் இங்கே வந்து சன்ஃப்ளவர் ஆயிலில் யூஸ் பண்ணுறது இல்லைங்க.
ஆ சரி
அதனால கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம்.
சரி.
அதனால மந்த்ரா கடலெண்ணெய் நல்லா
எத்தனையோ கடல் எண்ணெய் இருக்கும்போது ஏன் மந்திரா மட்டும் வாங்குறீங்க?
இதில் வந்து நேச்சுரலாகவே அந்த கடலெண்ணெயோட மணம் இருக்குது, டேஸ்ட் இருக்குது,
இந்த மந்திரா கடல் எண்ணெயில் உண்மையான டேஸ்ட்டும் மணமும் இருக்குது, அதனால இதை வாங்குறீங்க.
மணம் இருக்குது.
அதே மாதிரி இதயம் நல்லெண்ணெயிலையும் அந்த உண்மையான வாசனை வருது, அதனால் நம்ம தமிழ் ஆட்கள் பூரா இதைத்தான் விரும்பி வாங்குறீங்க.
உண்மையான வாசம்.
ஓகே, thank you தாய், நன்றி. உலகத்தில் வாழக்கூடிய சகல தமிழர்களும் அந்த நல்லெண்ணெயை வாங்கி அவங்களுடைய இதயத்தை பலப்படுத்தி உடம்பை பூரா ஆரோக்கியமாக வச்சிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். அது இந்தியாவில் இதயம் குடும்பத்தார் அதை நல்ல மனிதனுக்கு எப்படி இதயமோ அதுபோல் இதயம் குடும்பத்தார் ஐயா ராஜேந்திரன் ஐயாவால் உருவாக்கப்பட்டு அந்த ஆணிவேர் அதை வந்து ஆலமரமாக பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. பக்குவமாக அதை விரிச்சிட்டு வர்றாங்க. ரொட்டேரியன் ஐயா இதய முத்து அவர்களும் அவங்க குடும்பத்தில் உள்ள அண்ணன், தம்பி, சகோதரர், அவங்க அம்மா எல்லாரும் சேர்ந்து அந்த ஆலமர சின்ன விதையை உலகம் பூராவும் போகிற மாதிரி அதை விரித்து உலகம் பூராவும் இந்த எண்ணெய்களை விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த எண்ணெய் துறையில் நான் எண்ணெயை பொறுத்தளவு ஒரு உலகத்திலே ரெண்டாவது இடத்துல இருக்காங்க எண்ணெய் உற்பத்தியில். வெகு விரைவில் உலகத்திலே நம்பர் 1 வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதயம் நல்லெண்ணெய் குரூப் ரொம்ப கடினமான உழைப்பு, அவங்கள மாதிரி ஒரு அர்ப்பணிப்பு, தன்னம்பிக்கை இவ்வளவு இருந்தால் வாழ்க்கையில் சாதிக்கலாம். அவ்வளோ நேரம் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு எங்களுக்கு டயர்டாயிடுச்சு, ரொம்ப பசிச்சிருச்சு. அதில் ஃபுட் கோர்ட்டுன்னு வச்சுருக்கிறாங்க, அதில் ஹாட் ஃபுட்டு அன்னு வச்சுருக்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் போய் ஆர்டர் கொடுத்தோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் கொடுத்துட்டாங்க. உட்காந்து நான் வந்து வெஜிடபிள் பீஸா சாப்பிட்டேன். அப்போ என் பேரனையும் பேத்தியும் நினச்சேன், அவங்க பீஸா சாப்பிட்றதுல ரொம்ப ஆசைப்படுவாங்க. அந்த கோமதி கிருஷ்ணாவும் அந்த கூட வந்த அந்த தாயும் சிக்கன் பிரியாணி சாப்பிட்றாங்க. அப்புறம் வெளியே வரும்போது அங்கே லட்டு, பூந்தி, ஜிலேபி, வகை வகையாக இனிப்பு வகைகள் இருந்தது. அதையும் பார்த்தோம். அதையும் கொஞ்சம் வாங்கி ஜீரணிக்கிறதுக்கு சாப்பிட்டோம். தாய் கோமதி கிருஷ்ணா எனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ பாக்கெட்டும் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் அது என்னென்னமோ அதெல்லாம் சொல்ல முடியாது. அவ்வளவு பிரியம், பாசம், அர்ப்பணிப்பு நிறைய நம்ப முடியாத அளவுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அது கொண்டுட்டு போகிறதுக்கு எப்படி முடியுமோ முடியாது. இதெல்லாம் கொண்டுட்டு வெளியே வந்து பில் போடுறது பாருங்கள். அந்த காய்கறிகள் வெயிட்டு தக்கன விலை ஆட்டோமேட்டிக்காக போடுது. இவ்வளவும் தனித்தனியாக விலை போட்டு டோட்டல் போட்டு கூட்டி அந்த கேரி பேக்கில் வச்சு அவங்களே ட்ராலியிலிருந்து கொண்டுட்டு வந்து எங்கள் காரில் ஏற்றி விட்டாங்க. நெஸ்டோ சூப்பர் மார்க்கெட்டு ஆட்க முதல்ல முளைஞ்சதுலேருந்து திருப்பி வர்ற வரைக்கும் அவ்வளோ அர்ப்பணிப்போடு வேலை செய்கிறாங்க. தாய் கோமதி கிருஷ்ணாவுக்கும் அம்மா சினிக்கும் அவங்களுடைய கணவர் தேவராஜ் அவர்களுக்கும் Dynamic Brain School சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.